இன்னும் ஒரு புதிய நிகழ்ச்சி கூடாக உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். பல வருடங்களுக்கு முன்பாக நடந்த ஒரு உண்மை சம்பவத்திலிருந்து இன்றைய நாள் செய்தியும் அமையும். நெபுகாத்நேசார் என்ற ஒரு அரசன் பாபிலோன் ராஜ்யத்தை ஆளுகை செய்த காலத்திலே அவன் ஒரு பெரிய சிலையை செய்தான். 60 முழ உயரமும் 6 முழ அகலமுமான ஒரு சிலையை செய்தானா. இப்போ எங்களுக்கு விளங்குற மாதிரி சொல்கிறேன்னா கிட்டத்தட்ட 90 அடி உயரமும் கிட்டத்தட்ட 9 அடி அகலமான அவ்வளோ பெரிய ஒரு சிலையை செய்துட்டு என்ன சொன்னானா, தண்ட தேசாதிபதிகள், ராஜ்யத்தில் இருக்க அதிகாரிகள் எல்லாருக்கும், நாங்கள் எல்லாரும் இசைக்கருவிகள் எல்லாம் வாசிக்கும் போது நீங்கள் எல்லாரும் வந்து இந்த சிலையை கும்பிடணும். அந்த நேரத்தில் தானியேல் அந்த இடத்துல இருக்க இல்லை, ராஜகாரியமாக எங்கே சரி போயிருக்கலாம். தலைவன் இல்லாத நேரத்தில் தானியேலுக்கு இந்த நண்பர்கள் இருந்தாங்க, சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ, இவங்கெல்லாம் வாலிபர்கள். நான் சொன்னேன் தானே. இந்த 3 பேரும் என்ன செய்தாங்களா, நாங்கள் இந்த சிலையை கும்பிட மாட்டோம்னு ஒரு தீர்மானம் எடுத்தாங்க. நாங்கள் இந்த உலகத்தை படைத்த மெய்யான உண்மையான தெய்வத்தை தவிர வேற எந்த சிலையையும் எந்த மனுஷனையும் எந்த ராஜாவையும் கும்பிட மாட்டோம்னு உறுதியாக ஒரு தீர்மானம் எடுக்கிறாங்க. ராஜா ஒரு கட்டளை கொடுத்துருக்கான், செய்யாட்டி என்ன நடக்கும்? மரண தண்டனை. சிலையை கும்பிடாதவங்களை என்ன செய்வாங்க? நெருப்புல போட்டுருவாங்க. அந்த நேரத்தில் சில பேர் போயிட்டு சொல்கிறாங்க, இப்படி 3 பேர் இருக்கிறாங்க, சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோன்னு. அந்த 3 பேரும் ராஜா ஏற்படுத்தின சிலையை கும்பிட இல்லைன்னு ராஜா அவங்கள கூப்பிட எடுக்கிறார். நான் கேள்விப்படுறது உண்மையா? நீங்கள் வணங்க மாட்டேன்னு சொன்னீங்களா? சொன்னா ராஜாவே அவங்க அழகாக சொல்கிறாங்க. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்கள் ராஜாவை நோக்கி, நெபுகாத்நேச்சாரே, நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார். உங்களை அக்கினி சூளையில் நெருப்புல போட்டுருவோம், கொலை செய்திருவோம். நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்பிக்க, எங்கட கடவுளால் முடியும் இந்த நெருப்புலேருந்து எங்களை காப்பாற்ற. அவர் எரிகிற அக்கினி சூளைக்கும் ராஜாவாகி உம்முடைய கைக்கும் நீங்களாக்கி விடுவிப்பார். விடுவிக்காமல் போனாலும் நாங்கள் உம்முடைய தேவர்களுக்கு ஆராதனை செய்வதில்லை, நீர் நிறுத்தின பொற்சிலை பணிந்து கொள்வதும் இல்லை என்பகிறது ராஜாவாகி உமக்கு தெரிந்திருக்கு. ராஜாவே, நீங்கள் எங்களை நெருப்பில் போடுங்க, எங்கட கடவுளால் முடியும் எங்களை காப்பாற்ற. அப்படி அவரோட கடவுளோட சித்தமாக இல்லாமல் இருந்து நாங்கள் சாகிறது தான் கடவுளோட சித்தம்னாலும் நாங்கள் சாகுவோமே தவிர உண்மையான தெய்வத்தை தவிர இந்த சிலையை நாங்கள் கும்பிட மாட்டோம். உறுதியாக இருந்தாங்க. வேதாகமத்தில் நாங்கள் காண்றோம் ஆண்டவோட வார்த்தையில் சில பேர் வந்து ஆண்டவர் அற்புதமாக பேதுரு சிறையில் இருக்கும்போது ஆண்டவர் சிறை கதவுகளை திறந்து கட்டுக்களை அவர்த்து அற்புதமாக அவனை விடுவிக்கிறத பார்க்குறோம். ஆனால் பிறகு நாங்கள் பார்க்குறோம் பேதுரு கொலை செய்யப்படுறதை காண்றோம். ஸ்தேவான் ஒரு மனுஷன் கல்லெறிஞ்சு கொல்லப்படுறான் இயேசுக்காக வாழ்ந்ததுக்காக. பைபிளில் நிறைய பார்க்குறோம். சில பேர் என்ன செய்வாங்க, வெற்றிகள் கண்டாங்க, ராஜ்யங்களை ஜெயிச்சாங்க.
இதில் சொல்ல விசுவாசத்தினாலே அவர்கள் ராஜ்யங்களை ஜெயித்தார்கள்னு எபிரேயர் 11:33 இருக்குது. அக்கினியின் உக்கிரத்தை அவித்தார்கள், பட்டயக்கருக்கைக்கு தப்பினார்கள். பிறகு அதே பகுதியில் கீழே வருது, வேறு சிலர் நிந்தைகளையும் அடிகளையும் கட்டுகளையும் காவலையும் ஜெயிலில் போடப்பட்டாங்க, அடி வாங்கினாங்க, கல்லெறி உண்டாங்க, வாளால் அறுப்பு உண்டாங்க, பட்டயத்தினால் வெட்டப்பட்டு மரித்தாங்க. ஒரு பக்கம் விடுவிக்கப்பட்ட சரித்திரம் சொல்ல, மற்ற பக்கம் இவங்க ஜெயிலில் போடப்பட்டது, கொல்லப்பட்ட சரித்திரம். இவங்க எல்லாருமே வீரர்களாக சித்தரிக்கப்படுறாங்க. எங்களோட வாழ்க்கையில் ஆண்டவரால் எங்களை பாதுகாக்க முடியும். ஆனால் ஆண்டவரோட சித்தம்னு ஒன்று இருக்குது. ஆனால் ஆண்டவர் எங்களை பாதுகாத்தாலும் பாதுகாக்காட்டியும் விடுவிச்சாலும் விடுவிக்காட்டியும் நாங்கள் மெய்யான இந்த உலகத்தை படைச்ச கடவுளை தவிர வேற யாரையும் கும்பிட மாட்டோம்னு உறுதியார் தீர்மானம் எடுத்தாங்க. இவங்களெல்லாம் ராஜாவுக்கு ரொம்ப கோபம் வந்து அந்த நெருப்பை 7 மடங்கு சூடாக்க சொல்றார். தானியேல் இல்லாத நேரத்தில், சில இல்லாத நேரத்தில் இவங்களை கொண்டு போய் இந்த பிரச்சனைக்கு முகம் கொடுத்தாங்க. சில நேரங்கள் எங்களுக்கு தலைவர்களை ரொம்ப தங்கி இருப்போம். தலைவர்கள் இருந்தால் நல்லா இருப்போம், தலைவர்கள் இல்லாட்டி நாங்கள் விழுந்து போயிடுவோம். அப்படி இருக்கக்கூடாது. சில நேரம் கடவுள் வேணும்னே தலைவர்களை எடுப்பார். நாங்கள் பழகிறதுக்கு, நாங்களாக ஆண்டவருக்காக எழும்பி நிற்கிறதுக்கு, நாங்களாக பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க பழகிறதுக்கு. தானியேல் இருக்கையில் இவங்களை என்ன செய்தாங்க, இந்த 3 பேரையும் கொண்டு போய் நெருப்பில் போட்டாங்க. நெருப்பு 7 மடங்கு சூடாக போட போனவங்கெல்லாம் எரிஞ்சு செத்துட்டாங்க. ஆனால் இந்த 3 பேரும் நெருப்பில் எரியாமல் இருந்தாங்க. ராஜா போயிட்டு பார்க்குறாரு, 4 பேர் உள்ளுக்கு இருக்கிறாங்க. ராஜாக்கு ஆச்சரியம், 3 பேர் இல்லையா போட்டோம், எப்படி 4 பேர் இருக்கிறாங்க, 4வது ஆள் யாரு? சில பேர் அது ஒரு தேவதூதன்கிறாங்க. அநேக வேத வியாக்கியானங்கள் நம்புறாங்க அது இயேசு கிறிஸ்து தான். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு மனுஷனாக வாரக்கு முன்பாக பரலோகத்தில் இருந்தார் தானே. அவர் சில நேரங்களில் தேவதூதன் போல இந்த உலகத்துக்கு வந்த போன சந்தர்ப்பங்கள் இருக்குது. அநேகமாக அது இயேசு கிறிஸ்துவாக இருக்கலாம். தன்னுடைய தாசர்கள் ஊழியக்காரர்கள் பாடுபடும் போது இயேசுவும் அவர்களோடு இருந்தார். நாங்கள் அக்கினியை கடக்கும் பொழுது, பாடுகளை சந்திக்கும் பொழுது ஆண்டவர் எங்களோடு இருக்கிறார். இந்த கதையை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். அந்த ஒருத்தன் கடலில் நடந்து போகும்போது 4 காலாட்சி இருந்துச்சு. அந்த அண்டை 2 காலாட்சி, கடவுள்கிட்ட 2 காலாட்சி. திடீர்னு நான் பிரச்சனை கூட போகும்போது 2 காலாட்சியை காண இல்லை. ஆண்டவரை பிரச்சனை வரும்போது நீர் விலகி போயிட்டேறேன். ஆண்டவர் சொன்னால், இல்லை இல்லை, நீ காண்ற காலாட்சி எந்த காலாட்சி, பிரச்சனை நேரத்தில் ஒன்றை நான் தூக்கிட்டு போகிறேன்னு சொன்னார். அதே மாதிரி பாடுகள் பிரச்சனை கூடாக போனால் சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்ற இந்த மனிதர்களோட ஆண்டவர் அவர்களோடு இருந்தார். அவங்க நான் செத்தாலும் சாகுகளே பாவத்தை செய்ய மாட்டோம், சிலையை வணங்க மாட்டோம். நண்பர்கள் 3 பேரும் வெளியே வர்றாங்க. ராஜா ஓடுறார். அப்பொழுது நேபுகாத்நேச்சார் எரிகிற அக்கினி சூளையின் வாசல் அன்றைக்கு வந்து, உன்னதமான தேவனுடைய தாசராகிய சாத்ராக் மேஷாக் ஆபேத் மெய்யான கடவுளுடைய ஊழியக்காரங்களே, நீங்க வெளியே வாருங்கன்னு சொல்ற. எல்லாம் வெளியே வராங்க. இப்போ ராஜா சொல்றார், எங்களோட தேசத்தில் இருக்க எல்லாருமே இந்த சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோட கடவுளை கனம் பண்ணணும். யாரும் தூஷணம் சொன்னால் அவனுக்கு தண்டனை.
அவர்கள் தங்களுடைய தேவனை தவிர வேறொரு தேவனை சேவித்து பணியாமல் அவரையே நம்பி ராஜாவின் கட்டளையை தள்ளி தங்கள் சரீரங்களை ஒப்பு கொடுத்ததினால் அவர் தமது தூதனை அனுப்பி தம்முடைய தாசரை விடுவித்தார். ஆண்டவர் விடுவித்தார். ஆதலால் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவருடைய தேவனுக்கு விரோதமாக தூஷண வார்த்தையை சொல்லுகிற எந்த ஜனத்தானும் எந்த ஜாதியானும் எந்த பாஷைக்காரனும் துண்டித்து போடப்படுவான், அவன் வீடு எருக்களமாக்கப்படும் அவர் தீர்மானிக்கிறார். ஐயோ, நான் ராஜ சேவையில் இருக்கிறேனே, இந்த சிலையை வணங்காட்டி எனக்கு வேலை போயிருமே, பதவி போயிருமே, என்னை கொலை செய்திருவாங்களே, இப்போ நான் கொஞ்சம் இந்த சிலையை வணங்கிட்டு பிறகு மன்னிப்பு கேட்டுக்கொள்ளலாம். அப்படி இருக்கில்லை. ஆண்டவர் எங்களை விடுவிப்பார். விடுவிக்காம போனால் நாங்கள் சாக தயார். ஆண்டவருக்காக எழும்பி நின்னாங்க. இன்னைக்கு ஆண்டவருக்காக எழும்பி நிற்கிறவங்க தேவை. எங்களோட சலுகைகளுக்காக, எங்களோட பதவி உயர்வுக்காக, எங்களோட அதிகாரிகள்கிட்ட சில நன்மைகளை சலுகைகளை பெற்றுக்கொள்றதுக்காக எத்தனை பேர் இன்னைக்கு வேதாகம விழுமியங்களை, வேதாகம கன்விக்ஷன்ஸில் உறுத்தல்களை அவங்க சமரசம் செய்கிறாங்க. நாங்கள் பார்க்குறோம். அப்புறம் நெபுகாத்நேச்சார் இந்த 3 பேருக்கும் பெரிய பதவிகளை கொடுக்குறார். இவங்களோட கடவுள் தான் உண்மையான கடவுள்னு சொல்லி இவங்களோட கடவுளை யாராவது தூசித்தா அவங்க கொலை செய்யப்படணும். வேதாகம சரித்திரத்தில் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்து போன பிறகு சபை துன்பக்குறாக போகுது. நீரோ என்ற ஒரு மன்னண்ட காலத்தில் அவன் என்ன செய்தான், ரோமாபுரிய நெருப்பு வச்சுட்டு கிறிஸ்தவங்க தான் காரணம்னு சொல்லி கிறிஸ்தவங்களை கொலை செய்தான். அப்புறம் டொமிட்டன் ஒருத்தன், டாஜன், இப்படி வித்தியாசமான ஆக்கள காலத்தில் சில பேர் என்ன செய்தாங்க, அவங்க ஞானஸ்தானம் எடுத்து வெளியே வந்தால் ஞானஸ்தானம் எடுத்து கிறிஸ்தவனை தான் அறிக்கை செய்தால் அந்த லைட் போஸ்டில் வச்சு எரிப்பாங்க. தங்களை எரிப்பாங்கன்னு தெரிஞ்சும் ஞானஸ்தானம் எடுத்துட்டு வந்து எரிஞ்சு செத்தாங்க. பொலிகாப்னு ஒருத்தர் உயிரோடு எரிச்சாங்க. சந்தோஷமாக, எனக்கு இந்த உலக வாழ்க்கை மட்டும் இல்லை பரலோகம் இருக்குன்னு சந்தோஷமாக போனார். இன்னொருத்தர் இருந்தார், அவர் வந்து செயின்ட் இக்னேஷியஸ்னு அந்தியோகியா சபையை சேர்ந்தவர். அவரை என்ன செய்தாங்க, சிங்கங்கள் மத்தியில் போட்டு கொலை செய்தாங்க. கடவுளை மறுதளிச்சிருந்தா, கடவுளை நான் விடுறேன்னு சொல்லியிருந்தா அவங்க வெளியே வந்திருக்கலாம். பைபிளில் சில பேர் என்ன செய்தாங்க, சிங்கங்கள்கிட்ட போட்டாங்க, சில பேரை மிருகங்கள்ட்ட தோலில் போட்டு அப்படியே அப்படியே அந்த நசுங்கி போக பண்ணினாங்க. ஆனாலும் கடவுளை விட இல்லை. இன்னைக்கு சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ போல ஆண்டவருக்காக, ஆண்டவருடைய சொல்கிற வார்த்தைக்காக நாங்கள் எழுந்து நிற்கிறவங்க தேவை. ராஜாவுக்கு பயப்படாமல், எங்களோட பஸ்மாருக்கு ராஜா பஸ்மாரெல்லாம் மதிக்க இருக்குது, ஆனால் வேதத்துக்கு முரணான ஒரு காரியத்தை அவங்க சொல்லும்போது நான் அதை செய்ய மாட்டேன், லஞ்சம் கொடுக்க மாட்டேன், ஏமாற்ற மாட்டேன், பொய் சொல்ல மாட்டேன், எனக்கு பதவி உயர்வு கிடைக்காட்டியும் பரவாயில்லை, எனக்கு வேலை போனாலும் பரவாயில்லை, பிள்ளைகளுக்கு ஸ்கூலுக்கு இல்லாமல் போனாலும் பரவாயில்லை, நான் ஆண்டவருக்கு பிரியமாக தான் நடப்பேன், ஆண்டவருக்கு விரோதமான காரியங்களை செய்ய மாட்டேன்னு சொல்லி உறுதியான தீர்மானம் எடுத்து அந்த தீர்மானத்துக்காக எந்த பாடுகள் வந்தாலும் மரணம் வந்தாலும் நான் ஏற்றுக்கொள்ள தயார்னு சொல்கிற சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ போன்ற வாலிபர்கள் அல்லது மனிதர்களுடைய தேவை என்று உள்ளது.